அரசியல் ரீதியான கல்வியை கொடுக்க வேண்டி இருக்கின்றது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு, அந்த சாதிய கட்டமைப்பு, நமக்கு தமிழர்களுக்கு தத்துவமே இல்லை அன்பர்களே. தத்துவத்தை பேசிக் கொண்டிருக்கின்ற நபர்கள் எல்லாம் சாதியவாதிகளாக இருக்கின்றார்கள். சாதியவாதிகளாக இருந்து கொண்டு எப்படி வந்து ஒரு அடையாளத்தை, தமிழன் என்கிற ஒரு அடையாளத்தை கொண்டு வர முடியும்? அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 25 பிரகாரமாக எத்தனை ஆயுதனாலும் வச்சிருக்கலாம். அதற்கு என்ன காரணம் என்றால், ஆயுதம் என்பது அமைதியை நிலைநாட்டுகின்றது. இந்த நாட்டை விட பெரியது என்னுடைய மக்கள் நிலைமை என்று சூளுரைத்த புரட்சியாளர் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை வணங்கி, நம்மெல்லாம் சுயமரியாதையோடு சுயமரியாதைக்காக போராடுகின்றோம் என்றால் அதற்கு வித்திட்ட பகுத்தறிவின் தந்தை பெரியார் அவர்களை வணங்கி, உங்கள் ஓட்டில் நீங்கள் ஆள வேண்டுமா, இல்லை என்றால் உங்களுடைய ஓட்டில் உங்களுடைய எதிரி ஆள வேண்டுமா என அரசியல் ஞானத்தை போதித்த தந்தை கன்சிராம் அவர்களை வணங்கி, காந்திநகர் பகுதியினுடைய ஊர் நாட்டாமை அவர்களே மற்றும் எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த பகுதியினுடைய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற பகுஜன் திராவிட கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்ற நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பு ஜாதி நல்லிணக்க பொதுக்கூட்டம். பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்றுதான் தீர்மானத்தோடு கடந்த 15 நாட்களாக களத்தில் இறங்கி எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய கட்சி தொண்டர்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நிறைவாக அது ஒரு அரங்க கூட்டமாக முடிந்துவிட்டது. இதற்கெல்லாம் காரணம், நான் காவல்துறையை திட்டுவதற்கு நான் தயாராக இல்லை. அவர்கள் காவல்துறை ஒரு கூலி, அவர்களெல்லாம் கூலிக்கு மாரடிக்கக்கூடிய நபர்கள். அவர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இவர்களுடைய மந்திரியை தான், காவல்துறையுடைய மந்திரியை தான் நாம் குற்றம் சொல்ல வேண்டும். ஆனால் சில தலித் போராளிகள், சில சமூக தலைவர்கள் காவல்துறையை திட்டிவிட்டு அவர்களுடைய, உங்களுக்கு காவல்துறையினுடைய வலிமை உங்களுக்கு தெரியாது. பொதுமக்களே, காவல்துறைக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அதிகாரம் என்பது இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய தலைவருக்கு தான். ஒன்றிய தலைவருடைய வீட்டினுடைய கோழி முட்டை இங்க இருக்கக்கூடிய தென்காசியினுடைய எஸ்பி வீட்டினுடைய அம்மிக்கல்லை நொறுக்கிவிடும். யார் வீட்டினுடைய கோழி முட்டை? ஒன்றிய தலைவருடைய கோழி முட்டை எஸ்பியினுடைய இங்க இருக்கக்கூடிய கலெக்டருடைய அம்மிக்கல்லை நொறுக்கிவிடும். ஏனென்றால் நான் உச்ச நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். இங்கு அரசியலமைப்பு சட்டம் மூன்றாக பிரிந்திருக்கின்றது. ஒன்னு லெஜிஸ்லேஷன், பாராளுமன்றம். இரண்டாவது நிர்வாகம், மூன்றாவது நீதித்துறை. இந்த நிர்வாகம் என்பது கூலிகள், கூலிக்கு மாரடிக்கக்கூடிய நபர்கள் தான் அரசு ஊழியர்கள். அவர்கள் தன்னுடைய ஃபைலை பார்த்து தான், ஃபைல்ல என்ன வந்திருக்கோ அதை பார்த்து தான் அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. அதே போலதான் இங்கு ஸ்டாலினுடைய உத்தரவுக்கு இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய தலைவருடைய ஒன்றிய செயலாளருக்கு நல்ல பிள்ளை வாங்க வேண்டும் என்றுதான் இங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய காவல்துறை இன்ஸ்பெக்டர் அவர்கள் மிக நேர்மையுடன் வேலை செய்து கொண்டிருக்கிறார். எங்களுக்கு பல்வேறு விதமான நெருக்கடியா அவர் சொல்லுகின்றார். RSS, Sangh Parivar போன்ற அமைப்புகள் எல்லாம் நாங்கள் பேரணி நடத்தக்கூடாது என்பதில் பல மனுக்களை காவல்துறைக்கு கொடுத்தார்களாம். இது அவர்களிடம் இருந்து வந்த செய்தி. சங் பரிவார் எங்களை கண்டு பயப்படுகின்றது நண்பர்களே. கிறிஸ்தவர்களை பார்த்து பயப்படவில்லை, இஸ்லாமியர்களை பார்த்து பயப்படவில்லை, ஆனால் சீக்கியர்களை பார்த்து பயப்படுகின்றார் என்றால் அதற்கு காரணம் எங்களுடைய கொள்கை அவர்களை சுக்கு நூறாக நொறுக்கிவிடும். எங்களுடைய கொள்கை இந்த நாட்டில் சமத்துவத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற கொள்கை. சமத்துவத்தினுடைய தந்தை குரு கிரந்த் சாஹிப். நாங்கள் படிக்கின்ற வேத புத்தகம், எங்களுடைய வேதம் சமத்துவத்தை போதிக்கின்றது. கிறிஸ்தவம் சமத்துவத்தை போதிக்கவில்லை அன்பர்களே. சாதியை ஒழிக்க வந்த மார்க்கம் அல்ல கிறிஸ்தவம். இஸ்லாம் சாதியை ஒழிக்க வந்த மார்க்கம் அல்ல. ஆனால் சீக்கியம் சாதியை ஒழிக்க வந்த மார்க்கம். அதனால்தான் இந்தியாவில் நீங்கள் மார்தட்டி சொல்லிக் கொண்டிருப்பீர்கள், ஏறும் போரும் எங்களுடைய வாழ்வு என்று. ஆனால் அவர்கள் ஏறும் போரோடும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் சீக்கியர்கள். உங்களுடைய நிலத்தை தற்போது பாதுகாத்தது யார் என்றால் சீக்கியர்கள். கிட்டத்தட்ட 900 பேர் தன்னுடைய உயிரை இழந்து அம்பானி கிட்டையும் ஆதானி கிட்டையும் நம்மளுடைய நிலத்தை பாதுகாத்தவர்கள் சீக்கியர்கள். நாம் ஆனால் விவசாயி என்று மார்தட்டி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம்.
ஆனால் உண்மையில் அவர்கள் போருடன் அவர்களுடைய கொள்கையே அநீதிக்கு எதிராக யுத்தம் செய்வதுதான். எங்களுடைய ஜெபமே, எங்களுடைய வேண்டுதலே அநீதிக்கு எதிராக யுத்தம் செய்வதுதான். அன்பர்களே, இங்கு சங்கரன்கோயில் அந்த காலத்தில் மிகவும் பிரசித்த பெற்ற ஒரு பகுதி சங்கரன்கோயில். அதே போல பரமக்குடியும் அதே மாதிரிதான். பரமக்குடியில் லுத்ரியன் கிறிஸ்தவர்கள் தங்களுடைய பள்ளிகளை திறந்தார்கள். ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்கள் யாரெல்லாம் சனாதன தர்மத்தால் அடிமைப்படுத்தப்பட்டார்களோ அவர்களுக்கெல்லாம், அந்த பகுதிகளுக்கெல்லாம் லுத்ரியன் கிறிஸ்தவம் அந்த கிராமங்களில் போய் வேலை செய்து பள்ளியை திறந்து நிறைய கல்வியாளர்களை கிறிஸ்தவம் உருவாக்கினது. நான் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போலதான் இங்கேயும் ஒரு 52 கிராமங்களில் பட்டி தொட்டி எல்லாம் TDTA என்று சொல்லக்கூடிய புராட்டஸ்டாண்ட் தங்களுடைய கல்வி நிறுவனங்களை தாழ்த்தப்பட்ட பகுதிகளில் திறந்தார்கள். அதுக்கும் நன்றி செலுத்துகின்றேன். கல்வியை கொடுத்த நபர்கள் மாற்றத்திற்காக, சாதி ஒழிப்புக்காக, சாதி ஒற்றுமைப்படுத்துவதற்கான என்ன வேலையும் செய்யவில்லை அன்பர்களே. கடந்த வாரத்தில் ஒரு நண்பரிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது சொன்னார், நாங்கள் ஓட்டு போடுவதற்காக 300 ரூபாய் வருட வருடம் புராட்டஸ்டாண்டுக்கு கெட்டுகின்றோம், 300 ரூபாய் ஓட்டு போடுவதற்கு நாங்கள் வழங்குகிறோம். ஆனால் அதிகாரத்தில், புராட்டஸ்டாண்ட் அதிகாரத்தில் எங்களால் வர முடியவில்லை. ஆனால் ஓட்டுக்கு மட்டும் 300 ரூபாய் வருட வருடம் கெட்டுகின்றோம். இதுதான் அவர்களுடைய கிறிஸ்தவத்தினுடைய சாதி ஒழிப்பு அன்பர்களே. ஆனால் எங்களுடைய குருக்கள் சாதியை ஒழிப்பதற்காகவே ஒரு மார்க்கம் எழுப்பினது இந்தியாவில். சமத்துவம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே ஒரு மார்க்கம் எழும்பியது. அது யுத்தத்தின் மார்க்கம். போராடுவதற்காகவே ஒரு மார்க்கம் எழும்பியது. அதுதான் சீக்கியம் அன்பர்களே. நான் ஒரு அரசியல் தலைவராகத்தான் இங்கு பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் கன்சிராம் அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது என்ன என்றால், இந்த படுகொலைக்கு, இந்த தீண்டாமை கொடுமைகளுக்கு, இந்த பாகுபாடுகளுக்கு தீர்வு என்ன என்றால், அவர் தீர்வை சொல்லுகின்றார், கலாச்சார மாற்றம் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய தீண்டாமை கொடுமையிலிருந்து விடுதலை பெற முடியாது. நீங்கள் இந்து மதத்திலிருந்து வெளியேறாத வரை உங்களுடைய தீண்டாமையிலிருந்து நீங்கள் விடுதலை பெற முடியாது. அதுதான் அம்பேத்கர் சொன்னார். அம்பேத்கர் என்ன சொன்னார் என்றால், இந்து மதம் இருக்கின்ற வரை சாதி இருக்கும், சாதி இருக்கின்ற வரை தீண்டாமை இருக்கும். நீங்கள் தீண்டாமையும் ஒரு பக்கம் அனுபவித்துக் கொண்டு நீங்கள் இந்து மதத்திலும் இருக்கின்றீர்கள் என்றால் நீங்கள் உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றது தான் பொருள். அதனுடைய ஆடி வேரை நாம் பிச்சு எறியாமல் கவின் போன்ற படுகொலையிலிருந்து நம்மளுடைய விடுதலை பெற முடியாத அன்பர்களே. இங்கு முருகன், சங்கரன்கோயில் முருகனுடைய காவல்துறையினுடைய அடக்குமுறையில் முருகன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். இன்னும் அவருடைய மனைவி நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆகும். வழக்கு கூட இன்னும் காவல்துறைக்கு எதிராக பதிவு செய்ய முடியல. இதுதான் திராவிட மாடல் என்பர்களே. நாம் இப்பொழுது ஜாதி நல்லிணக்கம், மத நல்லிணக்கத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. மத நல்லிணக்கம் என்றால் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் மற்றும் ஜெயினர்கள், பௌத்தர்கள் எல்லாம் சேர்ந்து கூடுவது. இங்கு சாதி நல்லிணக்கம், இது ஒரு புது புது ஒரு டேர்ம், புது தலைப்பு. சாதி நல்லிணக்கம் என்பது எப்படி சாதி நல்லிணக்கம் வரும்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இத ஜெரிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம். ஆனால் எப்படியாவது அந்த நல்லிணக்கம் வந்தே ஆக வேண்டியது இருக்கின்றது. சாதி நல்லிணக்கம் எப்படி சாத்தியம் என்றால் அது அரசியல் அதிகாரத்தின் மூலமாகத்தான் அது சாத்தியப்படும் நண்பர்களே. அன்பர்களே, political relationship brings a social relationship. நாம் அரசியல் ரீதியாக நல்லுறவு ஏற்படும் பொழுது சமூக ரீதியாகவே, இயற்கையாகவே சமூக ரீதியான நல்லுறவு ஏற்படும் நண்பர்களே. அதனால் தான் நாங்கள் அரசியலில் இருந்து கொண்டு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் அதான் சொல்லுகின்றார். பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொல்லுகின்றார் என்றால், உங்களுடைய விழிப்புணர்வு வேலையை நீங்கள் அரசியலில் இருந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய விழிப்புணர்வு வேலையை செய்யுங்கள் என்கின்றார். ஆனால் நாம் சமூகத்தில் சாதியில் அகப்பட்டு கொண்டு எப்படி விழிப்புணர்வுக்கான வேலையை செய்ய முடியும்? அது சாத்தியம் கிடையாது. ஒரு சமூக இயக்கத்தில் இருந்து கொண்டு எப்படி விழிப்புணர்வு செய்ய முடியும்? சாத்தியமில்லை. நீங்கள் அரசியலில் இருந்து கொண்டு, அரசியல் அமைப்புகளில் இருந்து கொண்டு நீங்கள் மக்களுக்கான விழிப்புணர்வு வேலையை செய்ய வேண்டும் அன்பர்களே. எஜுகேட், எஜுகேட், நீங்கள் கற்பிக்க வேண்டும். யாருக்கு? ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய இவர்களுக்கு நீங்கள் சமூக ரீதியான கல்வியை கொடுக்க வேண்டியிருக்கின்றது, அரசியல் ரீதியான கல்வியை கொடுக்க வேண்டி இருக்கின்றது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு, அந்த சாதிய கட்டமைப்பு இந்த கல்வியை தொடர்ந்து 2000 ஆண்டு காலமாக உங்களை விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு தடையாக இருக்கின்றது. இந்த சமூக கட்டமைப்பை நாம் நொறுக்காமல் நாம் விழிப்புணர்வு அடைய முடியாத அன்பர்களே. நாம் ஒரு தத்துவம் தான் மனிதனை வடிவமைக்கின்றது. இங்கு எந்த தத்துவத்தில் நாம் அகப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம்? அன்பர் அழகாக பாடினார், பெரியாரை பற்றி பாடினார். அவர் ஒரு தத்துவத்தில் இருக்கின்றார். அந்த தத்துவத்தின் அடிப்படையில் அவர் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றார். அந்த வடிவமைப்பினுடைய வெளிப்பாடுதான் இங்கு சாதியாக பிரிந்து கிடக்கின்றோம், மதத்தால பிரிந்து கிடக்கின்றோம். நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். அது பெரியாருடைய தத்துவம் அவர் மண்டைக்குள் இருப்பதனால்தான் அந்த பாடல் அவரிடம் வருகின்றது. நம்ம உங்களுக்குள் ஒரு அந்த தத்துவம் இல்லை என்றால் நீங்கள் உங்களால் என்ன பேச முடியும் மக்களிடம்? அப்பனால் நீங்கள் வடிவமைக்கப்பட்ட ஒரு மனிதனாக வடிவமைக்கப்பட வேண்டும் என்றால் உங்களை ஒரு தத்துவம் ஆளுகை செய்ய வேண்டும் அன்பர்களே. ஆனால் இந்தியாவில் எந்த தத்துவம் ஆளுகை செய்து கொண்டிருக்கின்றது? நீங்கள் எந்த தத்துவத்தை சுமந்து கொண்டிருக்கின்றீர்கள்? நீங்கள் எந்த கருத்தியலை சுமந்து கொண்டு இருக்கின்றீர்கள் என்பதை யோசிக்க வேண்டும் அன்பர்களே. நீங்கள் உங்களை நீங்களே பரிசோதனை செய்யுங்கள். நாம் சாதியாக பிரிந்து கிடப்பதற்கு என்ன காரணம்? நாம் சாதியாக பிரிந்து கிடப்பதற்கு என்ன காரணம்? ஒரு தத்துவத்தால தான் நாம் சாதியால பிரிந்து கிடக்கின்றோம். நம்மளால் இணைய முடியாததற்கான காரணம் அந்த சாதி என்கின்ற அந்த தத்துவம் தான் நண்பர்களே. நான் ஒரு அறைகூவல் விடுகின்றேன், விலை போகாத சமுதாயமாக நீங்கள் மாற வேண்டும் நண்பர்களே. நீங்கள் விலை போகாத சமுதாயமாக மாற வேண்டும். தேர்தல் காலங்களில் தான் நீங்கள் விலை போகின்ற ஒரு சமுதாயமாக மாற்றுவதற்கு ஒரு சீட்டும் ரெண்டு சீட்டுக்காக பிச்சை எடுத்துக் கொண்டு ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தை ஒரு விலை போகின்ற தலைவர்களால் மக்கள் விலை போகின்றார்கள் நண்பர்களே. எங்களுடைய நோக்கம் விலை போகாத சமுதாயத்தை உருவாக்குவது. உங்களுடைய வாக்குக்காக 200 ரூபாய் 300 ரூபாய் கோட்டர் பாட்டில் பிரியாணி பொட்டணத்திற்காக உங்களுடைய விலை உயர்ந்த ஆயுதமான வாக்குகளை நீங்கள் எந்த நிலையிலும் வித்துவிடக் கூடாது நண்பர்களே. விலை போகின்ற சமுதாயமாக மாற்ற துடிக்கின்ற தலைவர்களுக்கு எதிராக நாங்கள் இருக்கின்றோம் நண்பர்களே. நாங்கள் எந்த நிலையிலும் இந்த சமுதாயத்தை விலை போகின்ற சமுதாயமாக மாற்ற மாட்டோம் அன்பர்களே. நீங்கள் யோசித்து பாருங்கள், உங்களுடைய சமூகம் எவ்வளவு பலம் வாய்ந்த சமூகம். ஓட்டு என்பது, அரசியல் என்பது எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் தீர்மானிக்கப்படுகின்றது. எண்ணிக்கை தான் அரசியலை தீர்மானிக்கின்றது. ஆனால் எண்ணிக்கையில் பெரும்பான்மையாக இருக்கின்றோம், ஆனால் அரசியலில் அனாதையாக இருக்கின்றோம் அன்பர்களே. அரசியலில் வந்தேறி மாறி இருக்கின்றோம், அரசியலில் அகதிக மாறி இருக்கின்றோம். ஆனால் நீங்கள் தான் எண்ணிக்கையில் பலமாக இருக்கின்றீர்கள். ஸ்டாலினுடைய சாதி எண்ணிக்கையில் பலமான சாதியா?
நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த தமிழகத்தை ஆண்ட ஜெயலலிதாவினுடைய சாதி ஒரு பஞ்சாயத்து வார்டு மெம்பர் ஆக முடியுமா அந்த சாதியினால? ஆனால் பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய நீங்கள் ஆள முடியவில்லை. ஆனால் ஒரு பஞ்சாயத்து வார்டு மெம்பராக கூட ஆக முடியாத இன்றைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாலினுடைய சாதி கூட இன்னைக்கு உங்களை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்றால் உங்களுக்கு ஜனநாயகத்தினுடைய விழிப்புணர்வு உங்களுக்கு இல்லை அன்பர்களே. அவர்கள் காங்கிரஸ் ஜனநாயகத்தை முழுமையாக படுகொலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு கட்சி. அவர்களுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கிடையாது. ஆனால் ஜனநாயகத்தின் மூலமாக தேர்ந்தெடுத்து வருகின்றார்கள். ஆனால் அவர்கள் குடும்ப அரசியல் தான் பேசுவார்கள். இந்திய கூட்டமைப்பு என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டமைப்பில் இருக்கின்ற அனைவருமே வாரிசு அரசியலை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் வாரிசு மீதுதான் நம்பிக்கை, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கிடையாது. நாம் ஜனநாயகத்தை யாரை தலைவனாக்குகின்றோம், அவர்களை யார் முதலமைச்சர் ஆக்குகின்றார்? அரசியலில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நீங்கள் தான் அவர்களை முதலமைச்சர் ஆக்குகின்றீர்கள். ஆனால் அரசியலில் நீங்கள் அகதி போல இருக்கின்றீர்கள் நண்பர்களே. உங்களுக்கு என்னைக்கு அரசியல் விழிப்புணர்வு வரப்போகின்றது? இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய கோணார், மறவர், பள்ளர், பறையர் போன்ற சாதிகள் எல்லாம் ஒருங்கிணைத்து விட்டால் நாம் ஆளலாம் அன்பர்களே. அவர்கள் எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரியான பிரதிநிதித்துவம் கிடைத்து விட்டால், எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி, அந்தந்த சாதியினுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி பிரதிநிதித்துவம் கிடைத்து விட்டால் யார் இங்கு ஆளுவா? இங்கு பெரும்பான்மை சமூகம் இந்த தமிழகத்தில் கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலா பெரும்பான்மை சமூகம் ஆள முடியவில்லை அன்பர்களே. நாம் ஆளுவதற்கான நீங்கள் இன்றைக்கு உங்களை நீங்களே பரிசோதனை செய்யணும். அதுக்குதான் ஜாதி நல்லிணக்க பொதுக்கூட்டத்தை, சாதி நல்லிணக்க பொதுக்கூட்டத்தை மற்ற எந்த கட்சிக்காரன் நடத்த மாட்டான். அது நடத்துறதுக்கு திராணியும் கிடையாது, தில்லும் கிடையாது. அவர்களால் நடத்தவும் முடியாது. ஏனென்றால் எந்த கட்சிக்கும் கொள்கையும் கிடையாது. ஆட்டுக்கு மாட்டுக்கு கொள்கையை வச்சு கூட்டம் போட்டுட்டு இருக்கிறான், மரத்துக்கு கூட்டம் போட்டுட்டு இருக்கிறான். ஆனால் மனிதர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு வேண்டிய விழிப்புணர்வு கொடுப்பது எவ்வளவு பெரிய வேலை, சாதாரண வேலை கிடையாது. இங்கு விழிப்புணர்வை, மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய எந்த அமைப்பும் தமிழகத்தில் இல்லை அன்பர்களே. நாங்கள் இன்று பகுஜன் திராவிட கட்சி அரசியல் ரீதியாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றோம். கலாச்சார ரீதியாக உங்களுக்கு கலாச்சாரம், தமிழருடைய கலாச்சாரம் என்னது? தமிழருடைய கலாச்சாரம் சாதிதான் இவர்களுடைய கலாச்சாரமாக இருக்கின்றது. சாதி கலாச்சாரமாக இருந்தது என்றால் தமிழர்களுக்கான அடையாளம் எப்படி வரும்? தமிழர்கள் சாதிகளாக பிரிந்து கிடக்கின்றார். சாதிகளாக பிரிந்து கிடக்கின்ற வரை உங்களுக்கு இறையாண்மை என்பது கேள்விக்குறி. உங்களுக்கு கலாச்சாரம் என்பது சாதியால் பிரிந்து கிடக்கின்ற வரை உங்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்காது. சீக்கியர்களுக்கு இன்னைக்கு கலாச்சாரம் இருக்குது என்றால் அவர்களுக்கு ஒரு தத்துவம் இருக்கின்றது, அவர்களுக்கு ஒரு அரசியல் இருக்கின்றது. அவர்களுக்கு ஒரு அரசியலும் அவர்களுக்கு ஒரு தத்துவம் இருப்பதனால்தான் அவர்கள் இந்தியாவில் ஒரு தனித்துவ அடையாளத்தோடு இருப்பதற்கு காரணம் அவர்கள் தத்துவத்தில் பின்னப்பட்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட தத்துவம் தமிழர்களுக்கு நமக்கு இருக்குதா? சற்று யோசித்து பாருங்கள். நமக்கு தமிழர்களுக்கு தத்துவமே இல்லை அன்பர்களே. தத்துவத்தை பேசிக் கொண்டிருக்கின்ற நபர்கள் எல்லாம் சாதியவாதிகளாக இருக்கின்றார்கள். சாதியவாதிகளாக இருந்து கொண்டு எப்படி வந்து ஒரு அடையாளத்தை, தமிழன் என்கிற ஒரு அடையாளத்தை கொண்டு வர முடியும்? கொண்டு வருவதற்கான சாத்தியமே இல்லை. அப்படி என்றால் நாம் அடையாள மாற்றத்தை நோக்கி வேலை செய்ய வேண்டியது இருக்கு. நமக்கான ஒரு கலாச்சாரம் நமக்கு தேவைப்படுகின்றது. தமிழர்களுக்கான ஒரு கலாச்சாரம் தேவைப்படுகின்றது. நாம் தான் தலப்பாகையை அணிவித்தோம். இங்கு குடும்பன் தலப்பாயை அணிவித்து தீர்ப்பு சொன்ன வரலாறு நமக்கு இருக்கின்றது. குடும்பன் தலப்பாகை அணிவித்தான். ஆனால் இன்றைக்கு தலப்பாய் எங்க போனது? தலப்பாய் எங்க போனது? பறி போனது. என்னுடைய தாத்தா சூர்கத்தி வச்சிருந்தார் இடுப்புல. அன்றைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய தாத்தாமார் எல்லாரும் சூர்கத்தி இல்லாம வெளியில போக மாட்டாங்க. நாம் அந்த கத்தி சூர்கத்தி எங்க போனது? பறி போனது. இன்றைக்கு அந்த சூர்கத்தி இருந்திருந்தன்றா நாம் கவினை நம்ம இழந்திருப்போமா? அவர்களுக்கு சீக்கியர்கள் நம்ம தமிழர்கிட்ட இருந்த, நம்ம கிட்ட இருந்த அந்த தலப்பாகை, குடும்பனிடம் இருக்கின்ற அந்த தலப்பாகை சீக்கியர்கள் கடந்த 500 ஆண்டுகளாக பாதுகாத்து வருகின்றார்கள். அதே போல ஆயுதத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தின் சார்பாக ஆயுதமும் அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 25 பிரகாரமாக எத்தனை ஆயுதனாலும் வச்சிருக்கலாம். அதற்கு என்ன காரணம் என்றால் ஆயுதம் என்பது அமைதியை நிலைநாட்டுகின்றது. அமெரிக்காவை பார்த்து பயப்பதற்கான காரணம் அவர்கள் ஆயுதம் வைத்திருக்கின்றார்கள். உலக நாடுகள் முழுக்க பயப்படுறதுக்கு காரணம் அவர்களிடம் ஆயுதம் இருக்கின்றது. சீக்கியர்களை பார்த்து இன்றைக்கு பயப்படுகின்றார்கள் என்றால், இந்தியாவே பயப்படுகின்றது என்றால், காங்கிரஸ் பயப்படுகின்றது என்றால், பிஜேபி பயப்படுகின்றது என்றால், எங்களிடமும் ஆயுதம் இருக்கின்றது நண்பர்களே. அந்த ஆயுதம் தான் மனிதர்களுக்குள் ஒரு அமைதியை நிலைநாட்டும். அதனால் நாம் ஒரு கலாச்சார மாற்றம், ஒரு அரசியல் மாற்றம், இந்த மாற்றம் தான் உங்களை சுயமரியாதையோடும் மாண்போடும் வாழ்வதற்கான வழிவகை செய்யும் என்று நிறைய பேர் இன்னைக்கு பேச வேண்டியது இருக்கு. அதனால் மீண்டும் ஒரு முறை உங்களிடம் வந்து நேரடியாக வந்து சந்தித்து பேச தயாராக இருக்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய தலைமை உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வாஹே குருஜி கா கால்சா, வாஹே குருஜி கி ஃபத்தேஹ்.